ஏய் விழாக்குள்ள மூளைக்கு ஒருத்தர் நின்னுடா போதும்டா, மூணு இல்லாத மாதிரி நிக்காதீங்கடா. டாஸ்மின் கடம்பூர் விஜய் பிரதாப் நவரு பாதி கிரவுண்டு தெரியல, ஏதோ ஒரு பாயிண்ட்ல உட்கார்றான். நுழைஞ்சது முக்கியம் இல்ல, நுழைவு கட்டணம் இல்லையா? யார் அந்த நுழைவு கட்டணம் தராம நுழைஞ்சது?
லைவ் வந்துட்டு என்ன ஒரு மாற்றமாக கிடப்பாங்க வயர்னா பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. ப்ரோ அண்ணே அண்ணே அவரை உள்ள சொல்லுங்க. அவர் தானே அங்கே போனஸ் இதை போட்டால் தெரியாது அப்படின்னு கத்துவாங்க.
தம்பி புனவாசல் செந்தரப்பட்டி இளஞ்செட்டி இடம் போட போங்க.
காலை போட்டு அழுத்த
தம்பி, இந்த புனல்வாசல் செந்தாரப்பட்டி இணைஞ்சிட்டு வந்தீங்களா? மழை வந்தா நீங்க வர முடியாது பாத்துக்க. சீக்கிரம் இடம் போடுறது இடம் போடுங்க. நெக்ஸ்ட் மேட்ச் உங்களுக்கு தான்.
மாமா அடுத்த ரெண்டு டீம் எடைக்கு வர சொல்லுங்கம்மா.
கொஞ்சம் அவங்க ரெண்டு பேரும் மட்டும் கொஞ்சம் முன்னாடி வர சொல்லுங்க. ரெண்டு பேரும் கொஞ்சம்
அடுத்த ரெண்டு டீம் அனௌன்ஸ் பண்ணுங்கம்மா.
செந்தாரப்பட்டி இளஞ்சிட்டு புனல்வாசல்.
அவன் இடம் போகிறான் அப்படிதான் பண்ணுவான்.
தம்பி, இந்த ரெண்டு டீம் வந்தாச்சப்பா. புனல்வாசல் செந்தாரப்பட்டி இளஞ்சிட்டு டீம் போடுறா. தம்பி, சீல் குத்துற கையை சீல் பிடிச்சிக்க மாட்டேங்க. ரெண்டு டீம் வரீங்களா இல்லைன்னு தெரியல. தயவுசெய்து உடனடியாக ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. புனல்வாசல் சந்தானப்பட்டி இளஞ்சிட்டு.
ஒட்டுக்கா வாங்க, ஒட்டுக்கா வாங்க.
சேர்ல உட்காந்து
பங்காளி, அந்த ரெண்டு டீம் அனௌன்ஸ் பண்ண சொல்லு பங்காளி. விஸ்வா
யார் சரக்கு அடிச்சிருக்கா? நம்ம விழாக்குழு முடிய இறுதியானது. அப்செக்ஷன் தெரிஞ்சா தயவுசெய்து போயிடுங்க. ஓகே, போயிட்டாப்லையா? தம்பி தம்பி போது வாங்க. டைம் லேட்டு, பேசுறது வேஸ்ட்டு. ஆள் இல்லை மன்றத்தில் இறக்கலாம் விடுங்க. ஆள் இல்லை மன்றத்தில் இறங்கிக்கலாம்.
சிவா எங்கே இருந்தாலும் எடை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மனோ எடை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இடம் போற ஆள் வந்துட்டாங்களா? ஏய் ஆனா பாருங்க தம்பி, தம்பி வாழ வாழன்னு பேசிட்டேன்டா தம்பி. கோச்சிட்டாலும் பரவாயில்ல வேணாம் தம்பி, கோச்சிட்டாலும் பரவாயில்ல வேணாம். சுத்தி நிக்கிறவங்க சுமார் 300 பேர் சரக்கு தான் அடிச்சிருக்காங்க, இல்லைன்னு சொல்ல. விளையாடும் போது வேணாம். முடிச்சுடு.
மணியண்ணா ரெண்டு டீமுக்கு என்ட்ரு வாங்கியாச்சண்ணா.
ஏன்னா விஷயம் இடம் போட போயிட்டாங்கடா. இளஞ்சுட்டு பேரு தான் இளஞ்சுட்டு. கூப்பிட்டு 2 நிமிஷம் 2 மணி நேரம் ஆச்சு ஆளை காணோம். சொல்லியாச்சுல ஆளை காணோம்டா. புனல்வாசல் மற்றும் சந்தாரப்பட்டி இளஞ்சிட்டு அணியினர் உடனடியாக இடம் போற இடத்துக்கு வாங்க, வேகமா நட போட்டு வாங்க.
தமிழ
இது மொத்தத்துக்கே 100 இல்லை 250?
விஸ்வா மணி எடை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
மொத்தத்துக்கே 100?
நான் மணியண்ணா எடை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. விஸ்வா ரெண்டு பேரும் எடை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
75, 75, 150. அந்த கணக்கு போட்டால் 250 வரும்.
2000 எம்ஹெச்.
20 வாட்ஸ்.
4.2 வாட்ஸ் தானே? வாட்ஸ் 5 வாட்ஸ் தான். 5 12 வாட்ஸ் சார்ஜர் கிடையாது.
தம்பி ரெண்டு டீமும் ஒரே பாயிண்ட்.
இதாங்க கடம்பூர். அது கிருஷ்ணாபுரம்.
Time out. தம்பி இளஞ்சிட்டு புனவாசல் போட்டாச்சா? இடம் போட்டாச்சா? என்ன தம்பி இடம் போடவே இல்லையா? அவன் நட போட்டு கிளம்ப சொல்லு. தம்பி புனவாசல் செந்தாரப்பட்டி இளஞ்சிட்டு. இவங்க எங்க போன் நம்பர் வரானுங்க? கதை சொன்னா கதை தான் எழுதுறானுங்க.
மணியண்ணா எடை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. விஸ்வா ரெண்டு பேரும் வாங்கடா இங்க. மணியண்ணா உன்னை தானா இங்கே எடை மேடைக்கு வாண்ணா. எத்தனை டைம் நான் கூப்பிடுறது? விஸ்வா ரெண்டு பேரும் இங்கே வாங்க.
செந்தாரப்பட்டி இளஞ்சிட்டு ஏங்க பேர் ஊருக்கு போயிட்டீங்களா? அங்க எவ்வளோ வந்துருக்கான் பாரு, வெயிட் கூப்பிடுறாங்க பாருங்க. வெயிட்டு குத்து, லேட்டா வந்தா வெயிட்டா குத்து.
மனோ சீல் கட்ட எடுத்து, மனோ சீல் கட்ட எடுத்துவா மனோ.
சைடு தம்பி பாயிண்ட் ரா. டேய் கடவுள் பாயிண்ட் என்னடா? கடம்பூர் 5, 74 3. பஞ்சுக்கு பஞ்சு 5 5. 74 3, Kadambur 5. செந்தாரப்பட்டி விளைஞ்சிட்டு வந்துச்சே இல்லையாப்பா?
அவன் போயிட்டான்.
இப்போ செந்தாரப்பட்டி எடை போட்டாச்சு. புனல் வாசல் எங்க இருந்தாலும் எடை மேடைக்கு வந்து எடையை சரி பார்க்கவும். இளஞ்சிட்டு வந்து எடை போட்டாங்கப்பா. புனல் வாசல் எடைக்கு வரும், எடை மேடைக்கு வாங்க.
இது யார் தம்பி? உள்ள இருந்தாலும் பிரச்சனை, வெளியில போனாலும் பிரச்சனை. அவர் விளையாடல, ஏன்டா தொந்தரவு பண்ணிட்டு இருக்காரு?
அப்படியே அமுத்துனா அப்படியே விழுகிறதானே முடியலடா.
நான் புனலாசனண்ணா வெயிட் போட கொஞ்சம் வாங்க. செந்தாரப்பட்டி உங்க ஆப்போனன்ட் டீம் வெயிட் போட்டு போயிட்டாங்க.
புனல் வாசல் எங்க இருந்தாலும் எடை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இப்போ ஆப்போனண்ட் கொடுத்துட்டு போயிட்டாங்கப்பா, கொஞ்சம் சீக்கிரமா வாங்க.
மச்சான் சுங்குடு கொஞ்சம் போய் லைன் அம்பேர் பாரு மச்சான், நீங்க சண்டை போடாத மச்சான்.
கடம்பூர் 8, 74 6, 2-2 புள்ளிகள் வித்தியாசம்.
புனவாசல் எங்க இருந்தாலும் எடை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஆப்போனன்ட் டீம் போட்டு போயிட்டாங்கப்பா, மழை வர மாதிரி கொஞ்சம் சீக்கிரமா வாங்க.
கடைசி 5 நிமிடங்கள், கடைசி 5 நிமிடம். ஒரு கடம்பூர் 8, 74 6. கடம்பூர் 8, 74 6.
சார் பாயிண்ட் இங்கே தான் கொடுத்தீங்க. பாயிண்ட்
ஏ போனா இல்லையாடா? 9, கடம்பூர் 9, 74 6.
மேட்சை பாடுறா.
Kadambur 13, 74 6. 13 6. Kadambur 13, 74 6. போன வருஷம் வந்தாச்சு தம்பி, அடுத்த நெட்டு மறைச்சு இன்னும் 2-3 நிமிஷம் தான் கேப் இருக்கு.
Last 3 minutes.
தம்பி கடைசி 3 நிமிடங்கள்.
இங்கே இருந்தா
தம்பி எடை போட்டவங்க கொஞ்சம் அப்படியே கிரவுண்டு பக்கம் வந்துருங்க தம்பி. எடை பார்க்கப்பட்ட 2 அணியினரும் உடனடியாக ஆடுகளத்திற்கு அருகில் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
Last 2 minutes.
Last 1 minute தம்பி, கடைசி 1 நிமிடம்.
ஏன் கால்ரா
புனல்வாசல் இழந்துவிட்டு டக்குனு கிரவுண்டு வாங்க பாப்பா.
இதுக்கு மேல இங்க
வெயிட் போட்டாச்சு தம்பி. கடைசி 1 நிமிஷம் போயிட்டு இருக்கு. புனல்வாசல் தொந்தாரப்பட்டு இளஞ்சுட்டு உடனடியாக ஆடுகளத்துக்கு வாங்க.
இந்த சேர்ல உட்காந்து ஏர்ல தொங்குறது கால்.
மணினா விஜய் கூப்பிடுறாரு, இடமேடைக்கு வாணாங்க. மணி அண்ணன் எங்க இருந்தாலும் எடைமேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. விஜய் கூப்பிடுறாருங்க. மச்சான் ஜெய் ஜெய், எடைமேடைக்கு வருவோம் மச்சான், வா மச்சான்.
நீங்க போயிட்டீங்கல்ல ஊருக்கு. நான் ஒரு 10 மேட்ச் லேப்டாப்ல தான் விளாண்டேன். ஆ,
தூங்க போயிட்டான்டா அப்போ. உண்மையிலே தூங்கிட்டான்னு நினைக்கிறேன்.
கடைசி ஒரு மேட்ச் தான் தூங்கிட்டேன்.
தூங்கின மாதிரி
முடிஞ்சப்பா. யாருப்பா வெற்றி? கடம்பூரா வெற்றி.